Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணியிருக்கேன்னு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எப்படி ஆனால் டேஸ்ட்டாக இருக்கணும் அந்த இது மெத்தடில் பார்க்கும்போது இன்றைக்கி நான் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ரெசிபி. வாங்க அது எப்படி பண்ணுறேன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் Special தண்ணி பருப்பு குழம்பு. இது வந்து நான் வீடியோவே நம்ம போட்டுட்டோம். ஆனாலும் இன்றைக்கி நம்ம செய்யும்போது ரெண்டு இதுக்கு காம்போவாக உருளைக்கிழங்கு பொரியலும் வைக்க போகிறேன். ஸோ அதை ஒரு வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணால் இப்போ முந்தி பார்க்காதவங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு டை ஒரு நேரத்துக்கு தான் நான் செய்ய போகிறேன். அரை கப் வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பருப்பு எடுத்துக்கோங்க. நான் பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்பவே கம்மியான டைமில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படிலாம் கிடையாது. கொஞ்சமாக பாருங்க, ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு பல்லாரி வெட்டியிருக்கேன். அதை அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சுத்தமாக காலி ஆயிடுச்சு போலயே. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கட்டாயமாக பெருங்காயம் போடணும். தூள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. இந்த வாசனை தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு நிறைய காய்கறிலாம் போடணும் கிடையாது. நான் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான் போட போகிறேன். இதை பாருங்க, கத்திரிக்காய் வந்து ரெண்டு தான் போடுறேன். நீங்கள் வேணால் முருங்கைக்காய் வேணால் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஊர் சைட்லலாம் நமக்கு பானையில் செய்வாங்க, அதாவது மண் பாத்திரத்தில் செய்வாங்க. இப்போ நான் குக்கரில் செய்கிறதுனால ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். ஆனால் அதே அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் பானையில் செஞ்சீங்கன்னா முருங்கைக்காவெல்லாம் கொஞ்சம் அந்த பருப்பு வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் இது வந்து முருங்கைக்காய் இதுக்குள்ளே போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி கூழ் மாதிரி ஆயிரும், அப்படி ரொம்ப ஓவராக குக் ஆயிரும். ஸோ அதனால் அப்புறம் குச்சி குச்சாக இருக்கும். அதனால் நான் முருங்கைக்காய் போடல. ரெண்டு கத்திரிக்காய், சின்ன சின்ன கத்திரிக்காவை ரெண்டு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். தேவையான ஒரே ஒரு தக்காளி தான் அதுக்கு போடணும். ரொம்ப தக்காளியும் போடக்கூடாது. பாருங்கள், ஒரு தக்காளி தான். கொஞ்சமாக புளியை ஊற வச்சுருக்கேன். புளி கடைசியில் நம்ம போடணும். அதனால் தக்காளி வந்து ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க போதும். மஞ்சள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ திரும்ப மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா, அப்போ தான் கலர் க நல்லா வரும். இதுக்கு நம்ம வந்து சாம்பார் பொடி அந்த மாதிரி எதுவுமே போட மாட்டோம். தனியாக வத்தல் பொடி, சாம்பார் பொடி எதுவுமே நம்ம போட மாட்டோம். குக்கர் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை மேலே வச்சுருங்க. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் தான். இது பச்சை மிளகாய் தான் நம்ம வந்து செய்வாங்க ஊரில். அதாவது மண் பாத்திரத்தில் போட்டிங்கன்னா எல்லாத்தையும் அப்படி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் வச்சுருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்துடக்கூடாதுங்கிறக்காக நான் வந்து இதை மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்குவேன். ஒரு ஏழு எட்டு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு நிறைய பேர் வந்து காரம் எடுக்க மாட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு மிளகா போட்டுக்கோங்க, இல்லை ஆறு மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பூண்டு, சின்ன வெங்காயம் கட்டாயமாக அதில் சேர்க்கணும். ஒரு பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம். இவ்வளோத்தையும் மிக்சியில் வந்து பல்ஸில் போடுங்க. ரொம்ப போட்டு மையாக அரைச்சிடாங்க. ஒரு பல்ஸில் போட்டு டக்குன்னு எடுத்துட வேண்டியதான். ஒரு அரை ஸ்பூன் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. போட்டுருங்க உள்ளே உள்ளே போட்டு இதை நல்லா கழுவி திரும்ப அதுக்குள்ளே தண்ணி ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரை நல்லா கழுவிக்கோங்க.
அவ்வளோதான் நம்மளுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் மெயினாக இவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம போட வேண்டியதில்லை. இப்போ குக்கரை வந்து நீங்கள் மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிவிட்டு ஏழு நிமிஷம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். இப்போ இந்த குக்கரை வந்து நம்ம இந்த பர்னருக்கு நான் மாற்றிக்கிறேன். இந்த ஸ்டவ்வில் வந்து நான் அடுத்தது வந்து ஒரு உருளைக்கிழங்கு போட போகிறேன். ஸோ சிம்மில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டேன். என்னடா கடாய் இந்த மாதிரி இருக்கலாம் கேட்காதீங்க. ஏன்னா ஒரு சில இந்த இப்போ உருளைக்கிழங்குலாம் நீங்கள் வைக்கும்போது எப்போவுமே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கிற அந்த கடாயில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஒட்டாது. இது வந்து நான் ரெகுலராக பண்ணுறதுனால இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் வச்சுருக்கேன். இதுலேயே தான் நான் இந்த உருளைக்கிழங்குலாம் போடுவேன். அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாது. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த சைஸில் எடுத்திருக்கேன். முதல்ல தொலியை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உருளைக்கிழங்கு நிறைய மெத்தடில் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நான் செய்ய போகிறது ஒன்றும் கிடையாது, சும்மா வத்தல் தூள் உப்பு போட்டு செய்ய போகிறோம். அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தீங்கன்னா வேகமாக நம்ம செஞ்சுட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு டிஷ் தான் இது. சாம்பார்னா கூட தனித்தனியாக போட்டு பண்ணணும். இந்த எங்கள் ஊர் பருப்பு குழம்பு, இது பேர் தண்ணி பருப்பு குழம்பு. இந்த பருப்பு குழம்பு வந்து ஒரு டைம் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் உங்களுக்கு பா சாப்பிட பிடிக்காது. போக போக சொல்லுவோம்ல, பார்க்க பார்க்க பழக பழக தான் நல்லா இருக்குன்னு. அதை மாதிரி இது மாதிரி பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரெகுலராக நீங்கள் இதான் செய்வீங்க. எங்கள் வீட்டிலலாம் வாரத்துக்கு ஒரு நாள் கட்டாயம் இது இருக்கும். இந்த மாதிரி நான் நீள நீளமாக வெட்டிக்கிறேன். நீங்கள் பாக்ஸ் பாக்ஸாக வெட்டினாலும் வெட்டிக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். நான் வந்து பாருங்களேன் இந்த மாதிரி கொஞ்சம் நீள நீளமாக வெட்டிக்கிறேன். ஓகே, எப்படி வேணாலும் வெட்டிக்கலாம், உங்கள் இஷ்டம் போல் வெட்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கடாயை சூடாயிடுச்சு, கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஓகே, இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்க. இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணியை இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும் கிடையாது, கொஞ்சம் எண்ணெய் கூடிச்சு, இந்த அளவுக்கு ஊற்ற வேண்டாம். பாருங்க, இது நம்ம பண்ணிட்டு இருக்கும் போதே நமக்கு ஸ்டவ்வில் இங்கே வந்து விசில் வர ஆரம்பிச்சிட்டு இனிமேல் அவ்வளோதான். நான் வந்து சிம் பண்ணியாச்சு. இதை நம்ம போட்டு கிளறி எடுக்க வேண்டியதான். இப்போ இந்த கடாய் நான் எதுக்குன்னு நான் சொன்ன பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி கடாயில் நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்க கடாயில் போட்டிங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா பிடிக்காது. இல்லைன்னா நீங்கள் புதுசாக வேறு மாதிரி உள்ள கடாய் நீங்கள் யூஸ் பண்ணாத கடாய் இல்லைன்னா திடீர் திடீர்னு நம்ம யூஸ் பண்ணோம்னா அந்த இது ஃபுல்லாகவே சைட்லலாம் பிடிச்சிரும். அதனால தான் ரெகுலராக இந்த மாதிரி ஆயில் போட்டு நான் யூஸ் பண்ணி பொரிக்கிறதுக்குலாம் இந்த கடாய் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால தான் இது போட்டிருக்கேன். இப்போ போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு வேறு எதுவுமே நான் போடல பாருங்கள். வெறும் தனி மிளகாய்த்தூள் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் காரம், அடுத்தது மஞ்சத்தூள். நல்லா சிம் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு, வேறு எதுவும் நீங்கள் தண்ணி இன்னும் எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்படியே நீங்கள் விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா சிம்மில் போட்டு போட்டு கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்டகாசமாக நல்ல ஒரு கிறிஸ்பியாகவே வந்துடும். செம்ம சூப்பராக இருக்கும். அது இந்த பருப்பு குழம்புக்கு இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது சைட் டிஷ் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அப்படியே இருக்கட்டும். நான் மூடி போட்டு மூடி அப்பப்போ ஆனால் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும் நீங்கள். ஸோ வேறு எந்த ஒரு இது இன்க்ரீடியன்ட்டும் கிடையாது பாருங்க.
போட்டு நான் மூடி போட்டு மூடி வச்சிடறேன். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு பாருங்க, அவ்வளோதான். குழம்பு வந்து எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ டக்குன்னு நமக்கு முடிக்கும்னு பாருங்களேன். நீங்களே அசந்துருவீங்க. இதை போட்டுட்டிங்கன்னா அந்த பாருங்கள் பருப்பு எல்லாமே நமக்கு நல்லாவே வெந்துடும். குக்கரில் ஒரு விசில் வச்சு ஏழு நிமிஷம் வைங்க, அவ்வளோதான். இந்த தக்காளியிலேருந்து கத்திரிக்காய் எல்லாமே இப்படி கடைஞ்சி விட்ருங்க. எல்லா சத்தும் சூப்பராக இறங்கிரும். இப்போ நான் புளி ஊற வச்சுருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நம்ம வந்து உருளைக்கிழங்கையும் லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். அதாவது கிளறி கிளறி விடணும். இந்த உருளைக்கிழங்கு மட்டும் அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கணும். இது ஒரு பக்கம் கிளறி விட்டால் தான் இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் இதை இதில் மாற்றி தூக்கி வச்சுக்கலாம். சிம்மில் போட்டு வச்சு வச்சுருங்க. இந்த மாதிரி கிளறிட்டு இங்கே பாருங்கள், நான் ஒரு கொஞ்சம் புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த புளியை வந்து கரைச்சி உள்ள ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இப்போ புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் போட்டுக்கோங்க. ஓகே, நிறைய போட்டுறாதீங்க புளி, ஏன்னா நம்ம ஒரு தக்காளியும் போட்டிருக்கோம். இந்த இந்த குழம்பு இன்னுமே நமக்கு தண்ணியாக தான் இருக்கணும். இதுக்கு பேரே நாங்கள் வந்து தண்ணி பருப்பு குழம்பு தான். ஸோ தண்ணியாக இருந்தால் தான் இது வந்து ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடணும்னு சொல்லியிருக்கேன். அதனால் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. என்னடா இவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னு நினைக்காதீங்க. இந்த குழம்பே இப்படி தான் இருக்கணும், தண்ணி மாதிரி தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்கு நம்ம ஸ்டவ் ஹையில் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு நம்ம இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் ஊற்றிருப்போம் பார்த்தீங்களா. ரெண்டு டம்ளர் தண்ணி நான் ஊற்றியாச்சு. அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் இதோட ஒரு டேஸ்ட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த தண்ணி அந்த குழம்பு வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. இதை போட்ட உடனே ஒரு நுர வரும் பார்த்தீங்களா, அப்படி ஒரு கொதி வரும்போதே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தாளிச்சு விட வேண்டியதான். ஓகேங்களா? ரொம்பவே ஈஸியான குழம்பு, ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிடும்போது நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க, எங்களுக்கும் சாப்பிடணும் போல் ஆசையாக இருக்குன்னு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு வந்து லைட்டாக நுர வந்து ஒரு கொதி வருது பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ண வேண்டாம். இப்போ வந்து நான் வந்து தாளிச்சு விட போகிறேன். இறக்கி வச்சுருங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து குக்கிங் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு மூணு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை இதுலேயே போட்டுக்கோங்க.
கொஞ்சம் இந்த வந்து வெங்காயம் கடு கருகணும். இப்போ கொஞ்சம் சிம்மில் போட்டுக்கோங்க. ஒரு சிஸ்டர் வந்து என்ன வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, எதுக்காக இந்த டோர் நீங்கள் வச்சுருக்கீங்க கிச்சன்னு கேட்டிருக்காங்க. ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிச்சனில் ஒரு டோர் இருக்கும். எதுக்குன்னா நமக்கு மற்ற இப்போ இந்த கிச்சன் டோரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா எனக்கு இது சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஏர் ஃப்ரீயாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கேட்டு, இந்த கேட்டை நீங்கள் திறந்து போனீங்கன்னா எனக்கு ஒரு பைப் உண்டு, டேப் டேப்பு டேப் இருக்குது. அதே மாதிரி எனக்கு நிறைய செடி இந்த சைடில் வைக்கிறதுக்கு நமக்கு இடம் உண்டு, துணி காயப்படுறதுக்கு இடம் உண்டு. இதில் நம்ம உட்காந்து மீன் கழுவுனா மெயினாக எனக்கு மீன் அது கழுவுறதுக்காக இந்த இடம் ரொம்ப தேவை, துணி காயப்படுறதுக்கு. ஸோ நீங்கள் கேட்டதுக்கான பதில் நான் சொல்லிட்டேன். இப்போ எதுக்காக நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா, அங்கேருந்து ஏதாவது சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும் நம்ம வீடியோ எடுக்கும்போது. அதனால தான் நம்ம இந்த ஜன்னலையும் இந்த இதையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கோம். மற்ற நேரம் எப்போவுமே நான் ஓப்பனில் தான் வச்சுருப்பேன். ஓகேங்களா? இதை நீங்கள் சொல்ல சொன்னீங்க, அதனால உங்களுக்கான ஆன்சர் நான் சொல்லிட்டேன். நம்ம உருளைக்கிழங்கும் பருப்பு குழம்பும் இங்கே பாருங்கள். பருப்பு குழம்பு ஊற்றும் போதே இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறைய ஊற்றிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வந்து அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சைடிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு, அதை வந்து தொக்கு மாதிரி பண்ணி அதில் எக்கை உ முட்டையை வந்து அவிச்சு உள்ளே போட்டாச்சு. உருளைக்கிழங்கு எப்போவுமே நான் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் எப்போவுமே முட்டை வந்து பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் ஊற்றிட்டு இப்படி சாப்பிடணும். இந்த குழம்பே இந்த மாதிரி சாப்பிட்டா தான் உருளைக்கிழங்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு, உப்பு, காரம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.